ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியோட விசேஷத்தையும் அதனால கிடைக்க போகிற நன்மையை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம தமிழ் மாதங்கள்லேயே மார்கழி மாதம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த மாதமாகவும் விசேஷமான மாதமாகவும் இருக்கும். மற்ற மாதங்களில் வர்ற பௌர்ணமியை விட மார்கழி மாதத்தில் வர்ற பௌர்ணமி நிலவோட பிரகாசம் பூமிக்கு ரொம்ப க்ளோஸராக இருக்கும். இந்த பௌர்ணமிக்கு ரொம்பவே சக்தி அதிகம். இந்த பௌர்ணமி தினத்தில் எல்லா டெம்பிள்லையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். முக்கியமாக இந்த பௌர்ணமி பூஜையை நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருனாலும் இந்த பூஜையை பண்ணலாம். மற்ற மாதங்களில் வர்ற பௌர்ணமிக்கு நீங்கள் என்னதான் பிரசாதம் செஞ்சாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் மாவிளக்குல தான் பிரசாதம் படைக்கணும். அதுதான் விசேஷமும் கூட. நீங்கள் எப்போ சாமி கும்பிட்டாலுமே ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வைங்க சாமிக்கு பிரசாதமாக. பௌர்ணமி தினத்தில் பெண் தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் அருள் அதிகமாக இருக்கும். இந்த நாட்களில் நாம் முழு மனதோட தெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் முழு மனதோட அவங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டாங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இந்த மார்கழி பௌர்ணமியில நம்ம ஏற்றக்கூடிய மாவிளக்கானது குறைஞ்சது 2 மணி நேரமாவது எரியணும். முழு மனதோட வேண்டிக்கிட்டு பூஜை செஞ்சு இந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். நிலாலேருந்து வெளிவர்ற வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே நிலா வெளிச்சத்தில் சாப்பிடணுங்கிறதுக்காக கூட்டாஞ்சோறு, அதாவது நிலா சோறு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பௌர்ணமி அன்னைக்கு குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு சாப்பிட்றதுனால நம்ம வீட்டில் எந்த விதமான நோய் நொடி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலா வெளிச்சத்துலேருந்து வர்ற பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அதனால இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வர்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி ஈவினிங் 5:30 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.